கரூரில் பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம் சார்பில் பெருந்துறை போராட்டம் கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்றது. தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம் சார்பில் இன்று மாநிலங்களவை பெருந்துறை முறையீடு போராட்டம் அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெறுகிறது. தொடர்ச்சியாக கரூர் சுகாதார மாவட்டம் கரூர் ஆட்சியர் அலுவலகம் முன்பு சுகாதார செவிலியர் சங்க மாநில துணைத் தலைவர் நாகலட்சுமி தலைமையில் பெருந்தலைவர் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கிராம சுகாதார செவிலியர்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள பணிகளுக்கு முரணாக ஆணுக்கு எதிராக எதிர்ப்பணிகளில் குறிப்பாக கணினி பணிக்கு உட்படுத்துவதும் மிரட்டுவதும் அச்சுறுத்துவதும் கைவிட வேண்டும். கணினி பணியை மேற்கொள்ள ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஒரு டேட்டா என்ட்ரி ஆபரேட்டரை நியமிக்க வேண்டும். பதவி உயர்வுக்கு அரசு கூடுதல் தலைமை செயலாளரிடம் இடம் மற்றும் இயக்குனர் பொது சுகாதாரம் அலுவலரிடம் விவாதித்து ஏற்றுக்கொண்டவாறு பதவி முறைப்படுத்தி துறையில் ஆண் சுகாதார ஆய்வாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்குவது போல பெண் சுகாதார சேவைகளுக்கும் பதவி உயர்வு வழங்கி ஆண் பெண் பாலின பாகுபாடு களைய வேண்டும். இதற்கான அரசாணை வழி வெளியிடப்பட்டு உயர்மட்ட குழுவின் அறிக்கை வழியாக ஆணை பிறப்பித்தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பெருந்துறை ஆர்ப்பாட்டத்தில் மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக செவிலியர்கள் கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் கரூர், குளித்தலை, கிருஷ்ணராயபுரம், அரவக்குறிச்சி உள்ளிட்ட ஆரம்ப சுகாதார நிலையத்தைச் சேர்ந்த சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட செவிலியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
தமிழக அரசே நியாயம்தானா? P H N grade one, P H N grade one, grade two வழங்க, கிரேடு டூ வழங்க நியாயம்தானா? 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 தமிழக அரசே நியாயம்தானா? தமிழக அரசே நியாயம்தானா? களைய வேண்டும், களைய வேண்டும், களைய வேண்டும், களைய வேண்டும். புதிய முரண்பாடுகளை களைய வேண்டும், புதிய முரண்பாடுகளை களைய வேண்டும். திருத்தம் செய்யாதே.